ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யார் இன்னொருவருடைய கஷ்டத்தில் ஆ என்றொரு மூச்சிடுவானோ, நாளை கியாமத்து நாளையில அல்லாஹ் எல்லா மூச்சுகளும் அடைப்படக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் இவனை விடுவிப்பான் என்பதாக இருக்கிறது. இதை படிச்ச காலத்துல இருந்து எனக்கு ஒரே கவலை, யா அல்லாஹ், நான் ஒருவருடைய கஷ்டத்தை காணும் பொழுது எந்த மூச்சுடுறது மட்டுமல்ல, நான் எப்படி அவருக்கு பங்காளியாக இந்த சக்திக்கேற்பாக முடியும் என்பதுதான் முயற்சி. மனிதனுடைய முயற்சி. அல்லாஹ் அக்பர். நியத்துல் முஃமின் கைரும் மின் அமலி, மூமினுடைய நியத்து அமலை விட சிறந்தது. இதை யாரும் எப்படியும் பார்க்க முடியும். ஆனால் என்னை பார்க்கக்கூடிய ரப் என்னை அப்படிதான் பார்க்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். இதை இதை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன். நீங்களும் இந்த முயற்சியில் ஈடுபட வேண்டும். ஒரு மூமினுக்கு கஷ்டம், ஒரு மனிதனுக்கு கஷ்டம். ஜாஹிலியத்துடைய காலத்தில் சொல்லப்பட்ட அஞ்சு சிஃபத்துகளில் அஞ்சையும் கேளுங்கள். அஷ்ஷுக்ரு ரஹா, செழிவா செழிப்பாக இருக்கும் பொழுது நன்றி. அஸ்ஸபர் இந்தல் பலா, சோதனை வரும் பொழுது பொறுமை. சிதக் மவாத்தினில் லிகா, பகைவனை சந்தித்தாலும் உண்மை பேசுதல். தர்க்கு ஷமாத்தத் இதா ஹல்லத் முஸீபத் பில் ஆதா, பகைவனுக்கு கஷ்டம் வந்தாலும் சந்தோஷப்படுவதில்லை. அல்லாஹ் அக்பர். அர்ரிதா முர்ரில் கதா, விதியை கதாவை தக்தீரை புரிந்து கொள்வது. இது யாரு சொன்னாங்க? அல்கமா. எப்ப இந்த சிஃபத்துகளை தன்மைகளை வச்சிருந்தீங்க? இது நாங்க வச்சிருந்தோம் ஜாஹிலியத்துடைய காலத்துல, மடமையின் காலத்துல. இது இதோட இன்னும் பத்து விஷயத்தை சேர்த்து நபி அவங்க சொன்னாங்க. அது ஐயகூனு அம்பியா ஃபுகஹா, இவர்கள் நபிமார்களாக, இவர்கள் மார்க்கத்தை தெரிந்தவர்களாக இருக்க தகுதியானவர்கள் என்று சொன்னாங்க. அதனால பிறருக்கு கஷ்டம் வருவது எங்களுக்கு சந்தோஷம் அல்ல. பிறர் சகோதர நண்பர்கள் அல்ல, விரோதிக்கு கஷ்டம் வந்தாலும் விரோதி ஆக்சிடென்ட் ஆகி துடிச்சு கொண்டிருக்கிறான், ரத்தம் வடிதுன்னா உனக்கு நல்லா வேணும் என்று சொல்றதா இந்த மார்க்கம்? இந்த மார்க்கம் அதுக்கு இடமளிக்க மாட்டாங்க. உன் விரோதியாக இருந்தாலும் நான் ஓதின குர்ஆனுடைய திருவசனம், வலா தஸ்தவில் ஹஸனத்து வல செய்யா இத்ஃபா பில்லதி ஹிய அஹ்சன், நலவும் தீமையும் சமமாக மாட்டாதே. தீங்குக்கு பதில் நீ தீங்காக கொடுக்காதே, தீங்குக்கு பதில் நலவாக கொடுக்க வேண்டும் என்பதுதான் குர்ஆன் சொல்கிறது. அதுதான் எங்களுடைய வாழ்க்கை, அதுதான் எங்களுடைய பேச்சு, அதுதான் உலகத்துல வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்க வேண்டும். அதுக்கு தான் தாய்களாக, அதுக்கு தான் அழைப்பு கொடுக்கிறவர்களாக மாற வேண்டும். எந்த கட்டத்திலும் எல்லாரையும் சில்மன் கத்தஅக, துண்டித்து நடக்கிறவர்களை தானே சேர்த்து நடக்கணும். சேர்த்து நடக்கிறவர்களை சேர்த்து நடக்கிறது என்பது வமா ஜஸாஉல் இஹ்சான் இல்லல் இஹ்சான். அதை நலவுக்கு நல்ல உபகாரத்துக்கு செய்யறது நலவு தானே.
தீங்குக்கு செய்யறது நலவுதான். அதுதான் குர்ஆன் சொல்லக்கூடிய பாடம். அதுதான் எங்களுடைய இறுதி தூதர் சையதுல் கௌனைன் தாஜுல் மதீனா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த பாடம். இந்த நான் சொன்ன இந்த விஷயங்களை தொகுத்தவர்களாக நான் ஓதின குர்ஆனுடைய திருவசனங்கள் நாலு. ஒன்னாவது ஈமான், இரண்டாவது இல்ம், மூணாவது அஹ்லாக், நாலாவது இஹ்லாஸ். இந்த நாளையும் தான் இன்று நான் தலைப்பாக எடுத்திருக்கிறேன். அதுக்கு முன்பு சில முக்கியமான விஷயங்களை சொன்னேன். அதுல ஆக முக்கியமாக நாங்க செய்யறத எதையுமே மறைக்க முடியாது. ஒரு சின்ன அநியாயம் செய்தாலும் மாட்டிக்கொள்வோம் என்பதுதான் அதனுடைய அடிப்படையாக இருக்கிறது.